ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆட்டுக்குட்டி என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. தேவ ஆட்டுக்குட்டி என்று யார் யாரிடம் சொன்னது? விடை யோவான் தனது சீஷர்களிடம் சொன்னார். கேள்வி எண் 2. அடிக்கப்படுவதற்குக் கொண்டுபோகப்படும் சாதுவான ஆட்டுக்குட்டி இந்த வசனம் வேதத்தில் எங்கு உள்ளது? விடை எரேமியா 11:19. கேள்வி எண் 3. குற்ற நிவாரண பலியாக ஆட்டுக்குட்டியை கொண்டு வர ஒருவனுக்கு சக்தி இல்லாதிருந்தால் அவன் எதை கொண்டு வர வேண்டும்? விடை 2 காட்டு புறாக்களையாவது 2 புறா குஞ்சுகளையாவது கொண்டு வர வேண்டும். கேள்வி எண் 4. ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்டது யார்? விடை ஈசாக்கு. கேள்வி எண் 5. ஆட்டுக்குட்டியானவரை கண்டது யார்? விடை யோவான். கேள்வி எண் 6. பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்ட நேரம் என்ன? விடை சாயங்காலம். கேள்வி எண் 7. நமக்காக பலியிடப்பட்டிருக்கிற பஸ்கா யார்? விடை Christ. கேள்வி எண் 8. பெற்ற குமாரத்தியைப் போல வளர்க்கப்பட்ட விலங்கு எது? விடை ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி. கேள்வி எண் 9. கொழுத்த கன்றுக்காக கோபித்து ஆட்டுக்குட்டிக்காக ஆதங்கப்பட்டவன் யார்? விடை மூத்த மகன். கேள்வி எண் 10. பெலிஸ்தரின் நிமித்தம் இஸ்ரவேலுக்காக தன் தாயிடம் இருந்து பிரித்து அடிக்கப்பட்டது எது? விடை பால் குடிக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி. கேள்வி எண் 11. பெதஸ்தா குளத்தின் அருகில் இருந்த வாசல் எது? விடை ஆட்டு வாசல். கேள்வி எண் 11. புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தில் தேவாலயத்தை காணவில்லை, யார் அதற்கு ஆலயம்?
விடை: சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும் தேவ ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம். கேள்வி எண் 13. நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் வேண்டுவதில்லை. யார் அதற்கு விளக்கு? விடை: ஆட்டுக்குட்டியானவரே விளக்கு. கேள்வி எண் 14. என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்று யார் யாரிடம் சொன்னது? விடை: இயேசு கிறிஸ்து சீமோன் பேதுருவிடம் சொன்னார். கேள்வி எண் 15. சிம்சோன் எதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவது போல் கிழித்து போட்டார்? விடை: பாலசிங்கம். ஆட்டுக்குட்டி என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட் கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.